நம்ம இன்றைக்கி ஒரு பட்டாணி குழம்பு வைக்க போகிறோம். இந்த பட்டாணி குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது செய்கிறோன்னு பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து தேங்காய். வீட்டிலே தேங்காய் இருக்கிறதால நம்ம வீட்டிலே உடச்சிக்கிட்டோம். பாருங்கள், தேங்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் மரத்தில் காய்ச்சது. நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு ஒரு பொருள் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சோம்பு, தேங்காய், தக்காளி, பெரிய வெங்காயம் இதை நம்ம நல்லா அரைச்சிக்கிறோம். இந்த அரைக்கிறத ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தேவையான தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கிறோம். இப்போ தேவையான மசாலா போட்டுக்கலாம். சக்தி சிக்கன் மசாலா போடுறோம். இது ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். நீங்கள் மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போது கரம் மசாலா இது ஒரு அரை ஸ்பூன் போதும். தென் காரத்துக்கு வந்து நம்ம தனி மிளகாத்தூள் போடுறோம். நான் ஆச்சியில் தனி மிளகாத்தூள் போடுறேன். இது ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா ஒரு கால் ஸ்பூன் கூட போட்டுக்குங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு போட்டுக்குங்க. தென் இது அவ்வளோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் போடணும். அங்கே பாருங்கள், குழம்பு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா கொதிக்குது. இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ பட்டாணி, பச்சை பட்டாணி நேற்று நைட்டே ஊற வச்ச பட்டாணி. இதை வேக வச்சுலாம் போடலை, ஊற மட்டும்தான் வச்சுருக்கோம். இந்த மசாலா கூடயே சேர்ந்து தான் அது வேக போகுது. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு நல்லா தோல் செனக்கி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். இந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்தே போடுறோம். பட்டாணி போட்டதும் உருளைக்கிழங்கு போடணும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சுட்டு கிடக்குது. இப்படியே ஒரு 20 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா நீட்டாக வெந்துடும். இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அது கொஞ்சமாக லைட்டாக சோம்பு போட்டுட்டு பெரிய வெங்காயம் பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை தாளிப்பில் இப்போ போட்டுக்கிறோம். இது கூடவே ஒரு பூண்டு நல்லா தோல் செனக்கிட்டு நல்லா தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். 1க்கு 2ஆக தட்டி வச்சுருக்கோம். அதையும் இது கூட போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம தாளிப்புக்கு மூணே மூணு ஐட்டம் தான் போட்டிருக்கோம். இதை அப்படியே தாளிப்பை வதக்கி குழம்புல கொட்ட வேண்டியதான். குழம்பு பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி உருளைக்கிழங்குலாம் பாருங்கள், பட்டாணி எப்படி பஞ்சு போல் வெந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா இந்த மசாலா கூட வெந்ததால் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே தாளித்ததை இதில் குழம்புல கொட்டிடலாம்.
குழம்பு இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதத்துக்கு வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.